ஏ குளிக்கிறீங்க, குடிக்க சொன்னா
சுடுது. ஏய், தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன்.
வேர்வையிலே குளிக்கிற ஆளு இவருதான்.
வேர்வையிலே குளிச்சிட்டு இருக்கேன்.
வெயில்ல நிக்கிறதுக்கு சேலஞ்சு கொடுத்தா இவர் பாருங்க சின்ன பிள்ளையாட்டம் ஜாலியா தண்ணியை எடுத்து தலையில ஊத்திட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு.
வெயில்ல வெயில்ல நிக்க முடியலைங்க. நீ செருப்பு இல்லாம நிக்கணும் சரியா?
நான் உங்க நான் உங்ககிட்ட சேலஞ்சில வரலப்பா, நான் வரல நான் வரல.
உனக்கு அந்த சேலஞ்சு, உனக்கு அந்த சேலஞ்சு எனக்கு தெரியாது.
எப்ப பாரு எப்ப பாரு ஏசி ஒண்ணு போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிறீங்க அப்பாவும் பிள்ளையும். நான் மட்டும் அங்க வெயில்ல காஞ்சிக்கிட்டு கிடக்கணும்.
ஏய், ஏசி ஏசி எங்க போட்ட? ஃபேன் காத்து தான் உட்காந்துருக்கேன். ஏசி எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மதியத்துக்கு மேலதான் ஏசி போடுவோம். காலங்காலத்துல ஏசி கேக்குதா எனக்கு?
நீங்க போட்டாலும் போடுவீங்கப்பா.
நான் எங்க ஏசி போட்டேன் பாருங்க கைஸ். ரெயின்ஸுக்காக என் மேல சாஞ்சிக்கிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. டேடி விட்டு போக மாட்டாளாம், இங்கே தான் இருப்பாளாம் பாருங்க. அதுவும் ஃபேன் காத்துல உட்காந்து ஜம்முன்னு வந்து டேடி மேல உட்காந்துக்கிட்டா. கோயிலுக்கு கிளம்பலையா நீ இன்னும்?
நான்லாம் ரெடி ஆயிட்டேன்.
ஆ
நீங்க தான் வந்து ரெடியாக சொல்லிட்டு அங்க வேர்த்து ஊத்திக்கிட்டு கிடக்குறேன் நானு. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ரெடி ஆயிட்டு நீங்க வந்து என்னன்னா ஏசியை போட்டு ஃபேனை போட்டுட்டு ஜாலியா உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஏய் எனக்கு கொஞ்சம் ஏய் ஏசி தான் போடல.
அப்படியேதான் எப்ப பாரு நம்ம நம்ம கொஞ்ச நேரம் லேட் ஆக்கிட்டா போதும் கைய கைய கையன்னு கத்துறது.
ஆமா சரி,
நீங்க மட்டும் எவ்வளவு நேரம் வேணா நாங்க வந்து ரெடி ஆயிட்டு இதுல வேர்த்து ஊத்திக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்கணும். நீங்க ஜாலியா இருப்பீங்க.
என்ன பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற? ரெடியா போ, கிளம்பும்ல. வெயில் வேற வந்துட்டு இருக்குது, கிளம்பணும்.
வெயில்லாம் உச்சிக்கு வந்துருச்சு.
உச்சிக்கு வந்துருச்சா? மணி பன்னெண்டு தானே ஆகுது.
ஆஹ் இங்க ஏழு மணிக்கே வெயில் அப்படி பொல பொலன்னு பொழக்குதான்.
பன்னெண்டே கால் இல்ல ஒரு மணி பக்கமா கிளம்பிடலாம் சரியா? ஆ
சரி கிளம்பிடலாம். இவ்வளவு பேசுறீங்கல்ல, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், அத உங்களால செய்ய முடியுமா?
என்ன என்னது?
எப்ப பாரு ஃபேன் கடியிலே இருக்கிறீங்களே, உங்களால ஒரு ஒரு மணி நேரம் வெயில்ல நிக்க முடியுமா? இல்ல வேலை செய்ய முடியுமா?
ஏ சம்பந்தமே இல்லாம ஏன் சொல்ற? ஒரு மணி நேரம் நான் எதுக்கு எதுக்கு சம்பந்தமே?
சரி ஒரு மணி நேரம், சரி ஒரு மணி நேரம் விடுங்க, அரை மணி நேரம் கூட உங்களால இருக்க முடியுமா?
என்னை பத்தி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாரு தெரியும். வெயில்லயே வந்து பாத்தீங்கன்னா நாள் கணக்கா வேலை செஞ்சவன் நான் சரியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, என் கண்ணு முன்னாடி நின்னு பாருங்க. நான் பார்க்கும்போது பொழுதனைக்கு எங்கடா ஃபேன் கிடைக்கும் எங்கடா காத்து கிடைக்கும்னு போய் நீயும் உங்க பிள்ளையும் திரிஞ்சிட்டு இருக்கிறீங்க.
ஏ இப்ப வேணா நான் கார்ல போலாம், ஏசி ரூம்ல தங்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல ஓட்டு வீடு, சைக்கிள் கூட இருக்காது, வெயிலே நடந்து போய் தான் வேலைக்கு போவோம் சரிங்களா? இப்ப என்ன நீ வந்து சொல்ற, அந்த இதெல்லாம் நான் பண்ண முடியாதுன்றியா?
அது அது அந்த காலம், நீ இந்த காலத்தை சொல்லு.
ஆஹ்
இப்ப வந்து உன்னால முடியாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா எப்ப பாரு நான் கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்தாலும் சரி, நான் வந்து ரூம்ல ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, எங்க இருக்காருன்னு பார்த்தா ரூம்ல வந்து வேலை செய்யறங்கிற பேர்ல வந்து ஏசியை போட்டு கிடப்பாரு.
வெயில்ல நின்னு காட்டிட்டுமா உனக்கு?
நில்லுங்க, உங்களால முடியாது, நீங்க சும்மா.
வெயில்ல வந்து வெயில்ல செருப்பு கூட போடாம அரை மணி நேரம் வெயில்ல செருப்பு கூட போடாம நின்னு காட்டுறேன் பாக்குறியா?
நான் செருப்பு செருப்புலாம் போட வேணாம்னா நான் சொல்லவே இல்லையே.
சேலஞ்சு
அரை மணி நேரம் உங்களால வெயில்ல வேலை செய்ய முடியுமா இல்ல நிக்க முடியுமான்னு தான் கேட்டேன்.
நிக்க முடியும். காய்ஸ், நம்மகிட்ட ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்காங்க. பசங்களை பத்தி அவங்களுக்கு தெரியல. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, பசங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும், சாரி சாயந்தரம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெயில் இருக்கிற வரைக்கும் பயங்கரமா உழைப்பாங்க அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம அப்பாலாம் எப்படி இருக்காங்க, நம்மளை எப்படி வளர்த்துனாங்க. அப்பா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போய் கடும் வெயிலில் உழைச்சி தான் வந்தார். இப்போ அவங்க பசங்களாகிய நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் கஷ்டப்பட்டு மாஞ்சி மாஞ்சி வேலை செஞ்சு தான் நம்மளும் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். பசங்களை பற்றி எங்களுக்கு தெரியல, ஆனால் நம்மகிட்ட வந்து சேலஞ்சு கொடுத்துட்டாங்க, வெயிலில் உங்களால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கும் போயிருக்கேன். வேலைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் தான் கஷ்டப்படுவேன். பேப்பர் போட்டிருக்கேன், மோர் பாக்கெட் போட்டிருக்கேன், சாக்கு பிரிண்ட் ஒர்க்குக்கு போயிருக்கேன், சாக்கு மூட்டை தூக்குற வேலைக்கு போயிருக்கேன். ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் ஒர்க் இருந்தேன். டிரைவர் வேலைக்கு போயிருக்கிறேன். டிரைவர் வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். வெயிலில் வந்து சீட்லேயே உட்காந்துக்கிட்டு டுவெல் ஹவர்ஸ் ஓட்டுறது. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டியிருக்கேன். என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட கார் வந்து பார்த்தீங்கன்னா அவன் டுவெண்ட்டி ஃபோர் ஓட்டுவான், நான் டுவெண்ட்டி ஃபோர் ஓட்டுவான். டுவெண்ட்டி ஃபோரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மே ஜூன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான நாட்கள். அந்த டைம்லேயே நான்லாம் வேலைக்கு போய் ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறேன். பார்க்குற உங்களுக்கு புதுசாக எங்களை பார்க்குற உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களாம் என்னடா ஜம்முன்னு இருக்காங்க அப்படின்னு. ஜம்முன்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ வேணால் ஜம்முன்னு பார்க்கும்போது தெரியல, ஆனால் எங்களோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஸ்டோரி. சரி ஓகே, இப்போலாம் எதுக்கு அதை பேசிக்கிட்டு இவங்க கொடுத்த சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். வாங்க வெயிலுக்குள்ளே போவோம். பாருங்க காய்ஸ், நடு மத்தியானம் பன்னெண்டரை மணி பக்கம் ஆக போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது, வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதெல்லாம் பழகிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயில் சேலஞ்சில் இருக்க போகிறோம்.
உன்னால முடியாதுங்க, ஒழுங்கா தோல்வியை ஒத்துக்கிட்டு வந்து நின்னுக்கோங்க. இப்பயே பாரு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு.
வே நீ தான் ஹாஃப் அன் ஹவர் இருக்க சொன்னீங்க, ஹாஃப் அன் ஹவர் இருந்து காட்டுறேன்.
இருக்க முடியாது உன்னால. அப்புறமா வந்துட்டு தலை வலிக்குது, அது பண்ணு இது பண்ணுன்னு என்னை தான் கேட்பீங்க, டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு வேணாம், நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், வாங்க பின்னாடி வந்துருங்க.
எப்போ நான் கேட்டேன்? நோ சுடுது, ஏய் சுடுது
வேணாங்க வந்துருங்க, சொன்னா கேளுங்க.
சுடுது
சுடு சுடுதுன்னு சொல்லி ஆப்பாயில் ஆயிராதீங்க வெயில்ல.
போ.
இப்பயே கண்ணெல்லாம் கலங்குதா வெயிலு? சூரியன் சுட்டரிக்கிறாரா?
காய்ஸ் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்களா எவ்வளோ வேர்வை பாருங்க, வேர்வை பயங்கரமாக இருந்துச்சு. இவங்க அரை மணி நேரம் சேலஞ்ச் சொல்லியிருக்காங்க, நம்ம வெயில் அரை மணி நேரம் இருந்து காட்ட போகிறோம்.
ஏய் நீ வீட்டுக்குள்ள இருந்தாவே உனக்கு வேர்வை வரும். அதெல்லாம் ஒரு கணக்கட்டுற பத்தியாங்க.
எல்லாருக்குமே வீட்டுக்குள்ளனாலும் வேர்வை வரும் தான். ஆனால் அரை மணி நேரம் சேலஞ்ச் சொல்லியிருக்கிறீங்க, சேலஞ்ச் அக்செப்டட். அரை மணி நேரத்துக்கு இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை முடிச்சு காட்டுவேன்.
இருபது நிமிஷம் என்ன இருக்குதுல்ல, அதுக்குள்ள எப்படி கதறிட்டு ஓடியாரீங்கன்னு மட்டும் பாருங்க. என்னமோ சோஃபா போட்டு விட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
வெயில்
அப்படியே நடிக்கிறீங்களா? வீடியோ கசரம் நடிக்கிறீங்களா? உங்களுக்கு கஷ்டமே இல்லாத மாதிரி அப்படியே நடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
இப்போலாம் வீட்டுக்குள்ள இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா வேற கொட்டு கொட்டும் கொட்டுது. இந்த டைம்ல என்ன வெயில் சேலஞ்ச் பண்ண சொல்றாங்க, இருந்தாலும் அக்செப்டட் தான். பாருங்க, கால் மணி நேரம் நின்னதுக்கே வந்து பாத்தீங்கன்னா வெயில் பாத்தீங்களா எந்த அளவுக்கு தண்ணி பாருங்க, வேர்வை. ஓ நிக்க முடியாதுன்னாங்க, நின்று காட்டிட்டோம்ல.
பாருங்க, அசாம வந்து நெவில் பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்கிறாரு பாருங்க.
சரி இங்க பாரு, நீ தானே கிளாரிட்டி இல்லைன்னு சொன்ன, அதான் இங்க வந்து நின்ன. இங்க பாத்தியா,
அதுல அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு போச்சு, அதனால மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க வெளியில நிக்கணும்.
இங்க பாத்தீங்களா? ஆஹ் அதெல்லாம் முடியாது, ஒரு ஒரு செகண்ட் கூட கிடையாது. சரி ஓகே காய்ஸ், வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பக்கமா ஆயிடுச்சு. ஆனா பாத்தீங்களா தெரியுதா? தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன்.
வேர்வையிலே குளிக்கிற ஆளு இவருதான்.
வேர்வையிலே குளிச்சிட்டு இருக்கேன், வேர்வையிலே குளிக்கிறேன். ஓகே, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலஞ்சுனா ரொம்ப பிடிக்கும். காய்ஸ் இங்க பாருங்க, என்னை மட்டும் போட்டியில கலக்க சொல்லிட்டு அவங்க மாடியில் இருக்கிற ரூம்ல ஃபேன் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மாடியில் இருக்கிற ரூம்ல பாருங்களேன்.
நான் உனக்கு தாங்க சேலஞ்ச் சொன்னேன், எங்களுக்கு சேலஞ்சுன்னு சொல்லவே இல்லையே.
நான் பாருங்க நான் பாருங்க வெளியே வெயில இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
நாங்களாம் ஜாலியா இருப்போம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஜம்முன்னு நிழல்ல உட்காந்துருக்காங்க. ஏ சேலஞ்ச் முடிஞ்சிச்சு, ஹாஃப் அன் ஹவர் ஆக போகுது.
பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க இந்த பக்கம் வந்து நின்னுட்டீங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா நின்றுவாங்க. பாத்தீங்களா, நானும் ரெயின்ஸையும் ஃபேன் எல்லாம் போட்டுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க அப்பாவை மட்டும் நாங்க வேணும்னே வம்பிழுத்து அவரை வெயில தள்ளி விட்டோம்.
பாருங்க, நான் வெயிலில் நின்றுட்டு இருக்கிறோம், கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் உட்காந்துருக்குறாங்க ரெண்டு பேரும். ரெயின்சி, ரெயின்சிக்கா ஏப்பா
முன்ன உன்னை கண்டுக்காம இருந்தால அழகா சொல்லி கொடுத்து கூட்டு வந்தேன். இப்ப வந்து அப்பாவை கண்டுக்க கூடாது,
ரெயின்சி டேடி டேடி காப்பாத்துப்பா டேடி, வெயிலில் இருக்கிறப்போ ரொம்ப நேரம்.
வேணாம் வேணாம் அங்கேயே இருப்பான்னு சொல்லு, அங்கேயே இருப்பான்னு சொல்லுப்பா.
சரி சேலஞ்சை முடிச்சுக்கலாமா?
அதெல்லாம் இல்ல, என்ன அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா நின்றுட்டு வாங்க போங்க.
ஏய் என்ன அரை மணி நேரம்? அரை மணி நேரம் தானே சொன்னேன்
நான் ஒன் ஹவர் ஃபர்ஸ்ட் சொன்னேன், அப்புறமேட்டு தான் அரை மணி நேரம் போனா போதும்னு சொன்னேன். நீங்க என்னமோ எங்களையே கிண்டல் பண்றீங்களே, எங்களையே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால எக்ஸ்ட்ரா அரை மணி நேரம் உங்களுக்கு பனிஷ்மெண்ட், போய் நின்றுவாங்க.
நான். வெயில் அரை மணி நேரம் நின்னல, அதே மாதிரி நீ செருப்பு இல்லாமல் நிற்கணும் சரியா?
நான் உங்க நான் உங்ககிட்ட சேலஞ்சில் வரலப்பா, நான் வரல நான் வரல
உனக்கு அந்த சேலஞ்சு, உனக்கு அந்த சேலஞ்சு எனக்கு தெரியாது. ஏய் என்னால் முடியல, நீ அதை பண்ணி தான் ஆகணும்.
நானும் வரமாட்டேப்பா. நான்லாம் வீட்டுக்கு போய் ஏசி போட்டு படுத்துங்கிறேன்.
சப்பா இவங்க மட்டும் ஏசியில் தூங்குறாங்க, நம்மளை மட்டும் வெயிலில் காய வைக்கிறாங்க, என்ன கொடுமைன்னு தெரில.
நான் ஒண்ணு இந்த கே நான் கேட்கும் போது உங்களால நான் முடியாது, நீ எதுக்கு நீ சொல்லி நான் இதான் செய்யணும்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கணும். நீங்க வந்து வீரமா காட்டுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட என்ன நான் செஞ்சு காட்டுவேன்னு சொல்லி வந்தீங்க. அந்த மாதிரிலாம் என்னால சொல்ல முடியாதுப்பா, என்னால செய்ய முடியாது, நான் எஸ்கேப் போயிருவேன். ஏ குளிக்கிறீங்க, குடிக்க சொன்னா
ஆ முடியல, ஒரே வெயில். அப்பா மூஞ்செல்லாம் வேர்க்குது பயங்கரமா. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி. காய்ஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி போட்டாலுமே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பக்கமாக நின்னாச்சு. அரை மணி நேரமாக இங்கே பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு நிறைய தெரியும்.
இந்த சேலஞ்ச் அக்செப்டடு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ யாரும் நீங்கள் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க சேலஞ்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் நிற்கக்கூடாதுன்ட்டு நியூஸ் சேனலில் சொல்லியிருக்காங்க.
இங்க பாருங்க, நான் வந்து வெயில்ல நிக்கிறதுக்கு சேலஞ்சு கொடுத்தா இவர் பாருங்க சின்ன பிள்ளையாட்டம் ஜாலியா தண்ணியை எடுத்து தலையில ஊத்திட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. சேலஞ்சை கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
வெயிலில் வெயிலில் நிற்க முடியலைங்க.
பிடிச்சிடலாம் வாங்க. அடுத்த நான் போய் அடுத்த நீ உங்களுக்கு என்ன டாஸ்க் வைக்கலாம், உங்களை என்ன ராவடி பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிருக்குமே.